ஆ.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ரா கதிர்வேல். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஜிவி கீ
ரை
கீரை.
ஏ
ரு
எரு
ஏ ரு my ஆ.
ஏ ரு my எருமை.
ஆ.
க லு கலு தை கழுதை.
க தை கழுதை.
மாலை
மாலை.
மாலை.
கீழே அங்கிட்டு இந்த திருப்புங்க, பின்னாடி திருப்பி பாருங்க என்ன இருக்குன்னு. கதை இருக்கா? இந்த பின்னாடி என்ன இருக்குன்னு ஏபிசி சொல்லுவீங்களா? சொல்லுங்க.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி, மகிழ்ச்சி.
வா தம்பி கிஷோர், இப்படி படிச்சு பாரு பாப்பா. இன்னும் கொஞ்சம் பக்கத்துக்கு வாங்க, சவுண்டா படிக்கணும்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் பேர் கத்திரிக்கா வகுப்பு படிக்கிறேன். கு ரை இத்தை குது குறைந்த.
குறைந்த. ஆ.
இடை இரை வேலி எலி இடைவெளி தா
இடைவெளி. உ உ.
இலை ஐ தே நே ர
உள்ள. நே ர இத் தை இக் நேரத்தை.
தை இக் நேரத்தை.
கணக்கிட.
காட ந க ந தி இ கீட
க ந இக் கி ட கணக்கிட.
நினைக்கிறேன். நா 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 இம் நாம்.
நாம்.
காடி கடி.
கா ர
கா காட
இத் தை இப் கடிகாரத்தை.
இ தை கடத்தை பாயாயின்
பா டு இத் து he row M கடிகாரத்தை பயன்படுத்துகிறோம்.
ப டு இத் உ E row M. கரகாட்டம் போகிறோம்.
இதை சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப தேசிய விலங்கு.
தேசிய விலங்கு.
கீழே பாருப்பா. தேசிய விலங்கு
தேசிய விலங்கு.
என்னது?
தேசிய சின்ன
தேசிய விலங்கு இது என்ன பேர்? எழுத்து கூட்டுங்க.
வாயிக்காரி.
வாழ் இங் கால இப் பு லி.
வாயிக்கா ல இப் பு
வங்காள புலி.
வங்காளப்புலி.
தேசிய மலர்
தேசிய மலர்
என்னது?
தாமரை.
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 இங்க மேல இருக்கிறது தேசிய நதி.
தேசிய நந்தி.
என்னது அது? கா
கா கா இ இங் கை கங்கை.
இங்கு கை கங்கை. தேசிய பறவை என்னப்பா?
மயில்.
மயில். அடுத்தது தேசிய பழம்.
மாமழம்.
கிங்கிட்டு தேசிய
தேசிய
மரம் என்ன மரம்?
ஆலமரம்.
இது சொல்லுப்பா. மாநில விலங்கு.
ஆட்டுக்குட்டி.
ஐ வரையாடு.
விளையாடு.
அது ஒரு ஆடுதான், ஆனா ஆட்டோட பேரு வரையாடு.
விளையாடு.
மாநில மலர் என்னது?
சேயுங்க
செங்காந்தள்.
செங்காலன். பாராவை பர மர பா வர புறா.
மாநில பறவை என்னது? மரகத புறா.
பனைமரம்.
மாநில மரம்.
பனைமரம்.
சூப்பர். மாநில
பாடி கபடி.
ஒண்ணு கூட சாக்லேட் பேப்பர் அப்ப டப்பால வச்சிருக்கிறது. மாநில பழம்.
மாநில பழப்பழம்.
பலாப்பழம்.
பலாப்பழம்.
போய் உட்காருங்க.
அனிமல்சி.
அடுத்தது வாப்பா கபிலன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ஜீவிகா.
சவுண்டா படிப்பாப்பா.
நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். He read and said the correct sentence for a picture. He has a marigold. It is orange. She has a sunflower. It is white. She has it is yellow.
Yellow.
She has a marigold. It is orange. He has a Hibiscus. It is red. He has a tulip. Tulip. It is red. She has a hibiscus. It is red. She has a rose. It is yellow. She has a rose. It is pink. He has a rose. It is pink.
Kabilan, இங்கிட்டு வா.
So,
Seema.
Seema has a rose. Seema has a lily.
தம்பி.
Seema has a tulip.
Manikandan.
Seema has a
என்ன பண்ணிட்டு இருக்க? படிக்க வந்திருக்க தானே, படி.
Teacher. Jasmine.
Jasmine.
This is a neem tree. This is a fig tree. This is a banyan tree. This is a tamarind tree. The